இப்பொழுது பூமியிலிருந்து பல நாடுகளினுடைய கவனம் எங்கே திரும்பி இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கும்போது நிலாவிற்கு திரும்பி இருக்கின்றது. அதிலும் பல நாடுகள் போட்டி போட்டு இப்போது நிலவில் பல மாதிரிகளை சேகரிப்பதாகட்டும், நிலவு தொடர்பான பல விடயங்களை ஆராய்ந்து கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். சரி, இந்த நிலையில வந்து நிலவு யாருக்கு சொந்தம் அப்படி என்ற ஒரு நிலை வந்துருமோ அப்படி என்று சொல்லி யோசித்து முற்கூட்டியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் யுஎன் ஐக்கிய நாடுகள் சபை என்ன செய்திருக்கின்றது என்று சொன்னால், நிலவிலே வந்து ஏதாவது ஒரு ஆய்வு நடத்துவதாக இருந்தால் அது வந்து எங்களுடைய அனைத்து மனித குலத்திற்கும் அனைத்து நாடுகளுக்கும் நன்மையை வழங்கக்கூடியதாகத்தான் அது இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அவுட்டர் ஸ்பேஸ் ட்ரீட்டி அப்படி என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையில் ஒரு பதட்டமான சூழல் நிலவி இருந்ததாம். அதனால வந்து இவர்கள் எங்கே விண்வெளியை வந்து ஒரு போர்க்களமாக மாற்றி விடுவார்களோ அப்படி என்று சொல்லி பூமியிலிருந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணிடுவாங்களோ அப்படி என்று சொல்லி நினைத்து எந்த விதமான அணு ஆயுதங்களையும் வந்து விண்வெளிக்கு கொண்டு செல்லக்கூடாது அப்படி என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட நாடுகள் வந்து அங்கே கைச்சாத்திட்டு இருந்தன அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில தான் இப்போது பல நாடுகள் கடந்த பன்னிரண்டு மாதங்கள்ல கூட இந்தியா, ஜப்பான், சைனா போன்ற நாடுகள் தங்களுடைய விண்கலங்களை வந்து நிலாவில் பத்திரமாக தரையிறக்கி இருக்கின்றார்கள். பல இடங்களுக்கும் இது சென்று அங்கே ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது, மாதிரிகளை அனுப்ப சேகரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில தான் இப்பொழுது அமெரிக்காவினுடைய ஹென்சஸ் யூனிவர்சிட்டியினுடைய புவியியல் ஆய்வாளர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையிலான, அதாவது எங்களுக்கும் சந்திரனுக்கும் இடையிலான உறவில் வந்து பல மாற்றங்கள் வரும் என்று சொல்லி எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.